Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான டெஸ்ட் 9க்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலில் tnpsc, tnusrb டெட்டுக்கு வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். And free test batch Madras ஹைகோர்ட்டுக்கான schedule நம்மளோட டெலிகிராம் சேனலில் இருக்கும். டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் 9க்கான போர்ஷன் என்ன படிச்சுட்டு பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த டெஸ்ட்டு 10 சொல்லும்போது டெஸ்ட்டு 10க்கான போர்ஷன் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பொது தமிழ் டெஸ்ட் 9 போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் 8ஆம் வகுப்பில் முதல் 2 இயல்கள். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த உலகம் மயக்கம் ஆதலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 2 இயல் தேர்வு தான். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் தொல்காப்பியர். ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியர் மொத்தம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 3 அதிகாரங்களாக படிச்சிருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் 9 9 இயல்கள்னு டோட்டலாக 27 இயல்கள். பவனந்தி முனிவர்ன்றவர் நன்னூலை எழுதினவர். ஓகேங்களா? ஸோ வீரமாமுனிவர் நம்மளோட தமிழில் எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர். அகத்திய முனிவர் அப்படின்றவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு திருநெல்வேலி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் தொடர்பு கொண்டவர், அங்கே இருக்கக்கூடிய மலைகளுக்கு தொடர்பு கொண்டவர் அப்படின்னு கூட பார்க்கலாம். அடுத்தது, தொல்காப்பியத்தில் அமைந்துள்ள இயல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 27. 3 அதிகாரங்கள் இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 9 இயல்கள், மொத்தம் 27 இயல்கள் இருக்கும். ஓகேங்களா? திருச்சியில் திருவள்ளுவர் தவசாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்தவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார் அவர்கள். ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியம். ஓகேங்களா? ஸோ இது 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு 9th first இயரில் கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவரோட இயற்பெயர் கான்ஸ்டாண்டி நோபல் பெஸ்கி. ஓகேங்களா? ஸோ அதை மாற்றி எழுதியிருப்பார், மாற்றி தான் வந்து வீரமாமுனிவர்னு மாற்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கால்டுவெல் அவர்கள். இவர் நம்மளோடதுல எழுத்து சீர்திருத்தம் கொண்டவர், திராவிட ஒப்பிலக்கணம்ன்ற நூலை எழுதினவர். வளா அமை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தவறாமை. இது பொறுத்திட்டு ஆன்சர் என்ன வருது அப்படின்றத நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு கெஸ் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்க்கலாமா? இக்கு இங்கு அப்படின்றதுக்கு என்ன வரும் அப்படின்னா முதல் அடின்னு வரும். அப்போ ஆன்சர் என்ன வரணும்னா 3ன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து இச்சு இஞ்சு, இச்சு இஞ்சு வந்தாலே இடை இடைன்னு தான் வரணும். அப்போ ஆன்சர் 1ன்னு வரணும். அடுத்து இட்டு இன், இட்டு இன்னுன்னு வந்தாலே நுனி நுனி தான் வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் 4. அடுத்து இத்து இந்து, இத்து இந்துன்னு வந்தால் நுனியும் அடியும் வரும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் 2. ஆன்சர் வந்து 3 1 4 2. இதை இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், இக்கு இங்கே இருக்கா, எப்படி எழுதுவோம்? இக்கு, இக்குக்கு கீழே தான் இங்கு எழுதுவோம். அப்படி எழுதும்போது இக்கு முதலில் இருக்கும், இங்கு வந்து இக்குக்கு அடியில் இருக்கும். அப்போ முதல் அடின்னு வரணும். ஓகேங்களா? முதல் அடின்னு வந்தால் அது வந்து இக்கு இங்குக்கு வந்துடும், முடிஞ்சு. அடுத்து இச்சு இஞ்சு அப்படின்றது, இச்சு இஞ்சு இச்சு இஞ்சுன்னு சொல்லி பாருங்களேன், அப்படியே இச்சு இஞ்சு அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா இஞ்சின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இ இஞ்சி, இஞ்சின்னு வரும். இதில் இஞ்சும் இருக்குது, இச்சும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்படி வந்தால் இதில் பாருங்களேன், இஞ்சின்னு வரும்போது இந்த ரெண்டு எழுத்துக்களும் கொடுத்துட்டாங்க. அப்போ மிச்சம் இருக்கிறது என்னது? இது மட்டும் தான். அப்போ ஈன்னு வரணும். அப்போ ஈனா இடை. ஓகேங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து இட்டு இன்னு. ஓகேங்களா? 3 சுழி இன் வந்திருக்கு. 3 சுழி இன்க்கு அடுத்து வேறு என்னென்ன இன்னு இருக்குது? இங்கே ஒரு இன்னு இருக்குது, இங்கே ஒரு இன்னு இருக்குது. இது ரெண்டுமே வர மாதிரி இருக்கிறது என்னது? நுனி. ஓகேங்களா? அப்போ இந்த இன் வந்தால் நுனின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ நுனி நுனின்னு எது வருதோ அப்போ அதான் ஆன்சர். அப்போ இந்த இன் வந்தால் நுனி நுனின்னு வந்திருக்கணும். முடிஞ்சா? அடுத்து என்னது? இந்த இந்து. ஓகேங்களா? இந்த இந்து வந்துச்சு அப்படின்னா இந்த இந்துனா பந்து. ஓகேங்களா? அந்த சொற்கள் ஞாபகம் வைக்கும் போது தான் வரும். ஓகேங்களா? பந்துன்றதுல பாருங்கள், இந்து வந்துருச்சு, இந்த இத்து வந்துருச்சு, ரெண்டும் வந்துச்சு அப்படின்னா வந்து என்னது? பந்தை நம்ம என்ன பண்ணுவோம்? போட்டு அடிச்சு அடிச்சு தான் விளையாடுவோம். அப்போ அடின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்ன? கொஞ்சம் இருங்க. பந்தை வந்து நம்ம அடிச்சு அடிச்சு தான் விளையாடுவோம். அப்போ அடின்னு வரணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்ம இந்த இந்து தானே எழுதுகிறோம். அப்போ இந்த இந்தில் வரக்கூடியது நுனின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ நுனின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். அப்போ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 3 1 4 2. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது, கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறானது? சேவல் கூவும், குயில் கூவும், பால் பருக வேண்டும், பூ பறிக்க வேண்டும். ஆன்சர் டி, பூ கொய்தல் வேண்டும்னு தான் வரணும், பூ பறிக்க வேண்டும்ன்றது தவறு. திக்கெட் இதோட கலைச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு இயல்கள் தான் கொடுக்குறோம், ஈஸியாக கவர் பண்ணிடலாம், தொடர்ந்து படிங்க. திக்கெட் அப்படின்றதுக்கு ஆன்சர் புதர். மலைமுகடுனா ரிட்ஜுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? மலைமுகடுக்கு ரிட்ஜுன்னு சொல்லுவோம். கீழ்கண்ட எந்த வினைமுற்றுக்கு ஒருமை பன்மை வேறுபாடு ஒன்று? அதாவது ரெண்டு வியங்கோள் வினைமுற்றும் ஏவல் வினைமுற்றும் ரெண்டையும் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க ஒரு பாக்ஸ். அந்த பாக்ஸில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒருமை பன்மை வேறுபாடு எதுக்கு இருக்குது எதுக்கு இல்லை, இந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு இரண்டாவது எல்லை கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாமா? ஆன்சர் இப்போ ஏவல் வினைமுற்று அப்படின்றதுக்கு இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்க்கலாமே. எடுத்துக்காட்டு என்ன சொல்லுவோம், நம்ம வந்து ஏவுதல் பொருளில் வர்றதான் ஏவல் வினைமுற்றுன்னு சொல்லுவோம். அப்போ என்ன சொல்லலாம் எடுத்துக்காட்டுக்கு? ஒரு நிமிஷம் இருங்க. என்ன சொல்லலாம்? எழுதுன்னு சொல்லலாம், எழுதுமின் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எழுதுன்றது ஒருமையினும் எழுதுமின் வந்தால் பன்மையினும் வருது. அப்போ இது ரெண்டுமே காமிக்கக்கூடியதாக இருக்குது. ஒருமை பன்மை இரண்டும் காமிக்கும். அப்போ ஆன்சர் ஏவல் வினைமுற்று. பரம்பிக்குளம், ஆனைமலை ஆகியவை எந்தெந்த மாநிலங்களின் எல்லைக்கு அருகில் உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு, கேரளா. ஓகேங்களா? தமிழ்நாடுக்கும் ஆந்திராக்கும் இடையில ஒரு ஏரி இருக்கும். அது என்ன ஏரி? ஓகேங்களா? அது என்ன ஏரின்றதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூர் தான் மின்னியல் தலைநகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. பழங்குடியினரின் தலைவராக விளங்கிய ஷாட்டல் என்பவர் எதனை சகோதரிகளாக கூறுகிறார்? அதாவது ஷியாட்டல்னு வரணும், அங்கே மிஸ்டேக் இருக்குது. ஓகேங்களா? சியாட்டல் தான் வரும், நம்ம புக்கில் அப்படி தானே இருக்கும், சியாட்டல்னு இருக்கும். ஸோ சியாட்டல் என்பவர் எதனை சகோதரிகளாக கூறுகிறார்?
ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் மலர்கள். ஓகேங்களா? ஸோ மலர்களை தான் அவர் வந்து அவ்வாறு சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த விலங்குகள் இது எல்லாத்தையுமே என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய சகோதரர்கள் மாதிரி சொல்லியிருப்பார். உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ இன்பம் நீ அன்பு தருவும் நீ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, எல்லாம் நீ தான் அப்படின்ற லெவலுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு அற்புதமான பாடல் அவர்களை கொடுத்துருக்காங்க. அது யார் அப்படின்றத நம்மளுக்கான கேள்வி. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் து அரங்கன் அவர்கள். செம்மொழி அந்தாதி அப்படின்ற பாடலில் இதை வந்து சொல்லியிருப்பாங்க. சே ராசுன்றவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பஞ்சகமிகள்ன்ற நூலை தொகுத்தவர். பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் 1891 பிறந்து 1964 இறந்திருப்பார். வெங்கம்பூர் சாமிநாதன் பொறுத்த வரைக்கும் நமக்கு கோணாக்காத்து பாட்டில் வருவாங்க. மரபுநிலை திரியின் பெரிது பெரிதாகும் என்ற அடிகள் வந்து எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் தொல்காப்பியம். ஓகேங்களா? வீரசோழியம்ன்றது ஒரு இலக்கண நூல் தான். சிலப்பதிகாரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 3 காண்டங்கள் இருக்கும். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். இதில் வஞ்சி என்பது கரூரை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது சேரர் தேசம். மொத்தம் வந்து 3 தேசம், சோழர், பாண்டியர், சேரர், 3 தேசத்தை குறிக்கக்கூடிய நூல். நன்னூலார் பொறுத்த வரைக்கும் பவநந்தி முனிவர். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். அடுத்த கேள்வி, கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற அடிகள் வந்து எந்த நூலில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் சிலப்பதிகாரம். அதாவது இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு மூட்டையை வந்து அவங்க வந்து பார்சல் பண்ணி அனுப்பும்போது அதுக்கு மேலே கண் எழுத்தால் எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. அதான் பல் பொதினா ஒரு பொதியை அனுப்பும்போது அதில் கண்ணெழுத்தை படுத்தது போல் எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்றத நமக்கு சிலப்பதிகாரம் மூலமாக தான் நம்ம அறிகிறோம். மணிமேகலை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இது ஒரு பௌத்த காப்பியமாக இருக்கும். அடுத்தது கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவை காணப்படும் வரி வடிவங்களை வந்து 3 வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு தமிழ் மொழியோட ஒரு சிறப்பு அப்படின்றதுல தான் இந்த நூலில் வந்து அதில் இந்த பாடங்களில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் தவறு. ஏன்னா 2 வகையாக தான் பிரிக்கலாம். என்னென்ன வகை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று வட்டெழுத்து, இன்னொன்று தமிழ் எழுத்து. தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் 1879 பிறந்து 1973ஆம் ஆண்டு வரை வாழ்ந்த மனிதர். இவற்றுள் பொருந்தாதது எது? இலக்கண வரலாறு, தனித்தமிழ் இயக்கம், தமிழிசை இயக்கம், தேவநேயம். ஆன்சர் தேவநேயம். இது நாலுமே வந்து ரா இளங்குமரனாரோட நூல்கள் தான். ஆனால் முதல் 3 நூல்கள் அவர் எழுதின நூல்கள். தேவநேயம்ன்றது அவர் தொகுத்த நூல்.
தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவோம் அப்படின்னா வாணிதாசன் அவர்களை சொல்வோம். ஓகேங்களா? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்னு யார் சொல்வோம்? வாணிதாசன் அவர்களை சொல்வோம். ஓடை அப்படின்ற பாடல் வந்து நமக்கு பாடப்புத்தகத்தில் அவருடைய பெயரில் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பாடலை எழுதியிருப்பார். அரங்கசாமி என்கிற எத்திராசலுன்றது இவரோட பெயர். இவர் வந்து பாரதிதாசனோட மாணவர். இவருக்கு வந்து தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த மொழிகள் எல்லாமே தெரியும். மொத்தம் வந்து 4 மொழிகள் தெரியும். ஓகேங்களா? தமிழ், தெலுங்கு, பிரெஞ்சு, அதுக்கப்புறம் ஆங்கிலம். தமிழ் ஆங்கிலம்ன்றது நமக்கு தெலுங்கு பிரெஞ்சு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவரை பற்றி வேறு என்ன தெரிஞ்சுக்கணும்னா கவிஞரேறு, பாவலர் மணின்ற சிறப்பு பெயர் இவருக்கு இருக்குது. பிரெஞ்சு அரசு வந்து செவாலியர் விருது இவருக்கு வழங்கியிருக்காங்க. இவரோட நூல்கள்னு பார்த்தோம்னா தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா குழந்தை இலக்கியம் அப்படின்லாம் எழுதியிருப்பாங்க. ஓடைன்ற பாடல் தொடுவானம்ன்ற பகுதியிலேருந்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? விண்ணம் என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விண்ணம் என்னும் சொல்லோட, அதாவது விண்ணம் ஆச்சுதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கேட்டிருப்பாங்க. விண்ணம் ஆச்சுதை அப்படின்னா ஆன்சர் சேதம். ஓகேங்களா? எல்லாமே சேதமாச்சே அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. விதித்தல் அப்படின்றது அடுத்தவங்களை திட்டுறது. ஓகேங்களா? ஸோ விதித்தல்ன்றது என்னது? அடுத்தவங்களை திட்டக்கூடிய இடத்துல வர்றதா வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா விதித்தல்னு சொல்லுவோம். அப்போ விதித்தல் அப்படின்றது யாரை யாரை திட்டுவோம்? நம்மளை நம்மளவே திட்டுவோமா, இல்லை அடுத்தவங்களை நம்ம திட்டுவோமா அப்படின்றத வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், இதுக்கான ஆன்சரை வந்து ஈஸியாக மேக் பண்ணிடலாம். ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். கூற்று தவறு. ஓகேங்களா? ஏன்னா இது தன்மை இடத்துல வரவே வராது. ஏன்னா விதித்தல்ன்றது நம்மளை நம்மே திட்டிக்க மாட்டோம், அடுத்தவங்கள தான் ஏவல் பொருளை திட்டுவோம். ஓகேங்களா? அப்போ முன்னையில இடத்துலையும் படர்க்க இடத்துலையும் தான் வரணும் அது. பின்வருவனவற்றுள் இறந்த கால இணைமுற்று எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் படுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஆன்சர் படித்தான். ஏன்னா உண்பான் அப்படின்றது இனிமேல் நடக்க போகிறது, எதிர்காலம். நடக்கிறான்னா இப்போ நடந்துட்டுருக்கு, அப்போ அது நிகழ்காலம். ஓடாது அப்படின்னா இது எதிர்மறை, இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ படித்தான் அப்படின்றது ஆன்சர். தொடர்கள் பொருள் அடிப்படையில் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 4 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா செய்தி தொடர் அப்படின்றது ஃபஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது வினா தொடர், அதுக்கு அடுத்தது விளைவு தொடர். இந்த விளைவு தொடருக்குள்ளேயும் வந்து 4 பொருளை வச்சு எழுதியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த 4 பொருள் அடிப்படையிலையும் வரும். புலி வருகிறது என்பது என்ன தொடர்? ஆன்சர் உணர்ச்சி தொடர். ஓகேங்களா? உணர்ச்சி தொடர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அது உவகை, அச்சம், அவலம் இந்த மாதிரி நிறைய இதுக்கு வரும். ஓகேங்களா? உவியப்பு இதுக்கெல்லாம் வரும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். புதர் அப்படின்றதுக்கு திக்கெட் அப்படின்றது இப்போ தான் ரீசெண்டாக பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் இப்போ ரிட்ஜ் அப்படின்னா மலைமுகடு. ஓகேங்களா? பள்ளத்தாக்குக்கு நம்ம என்ன சொல்லுவோம்னா வேலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
அடுத்த கேள்வி, வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது இது என்னென்னா, அந்த இதை வந்து திருக்குறள் நல்லா தெளிவாக படிக்கும்போது அதோட பொருள் வந்து முழுமையாகவே விளங்கும். இது என்ன அப்படின்னா, வலியின் நிலைமையான் வல் உருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. மேய்ந்தற்றுன்னு இருக்கு, இங்கே வந்து மேய்ந்தற்றுன்னு வரணும். ஓகேங்களா? மேய்ந்தற்றுன்னு வந்து இன்னும் வந்து சரியாக இருக்கும். இதில் வந்து சின்ன மிஸ்டேக் இருக்குது, அது என்னன்றதை பார்த்துக்கோங்க. மேய்ந்தற்றுன்னு வரும். அதாவது என்னென்னா, வலியின் தோல் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு என்னென்னா, புலியோட தோலை போத்திக்கிட்டு பசு என்ன பண்ணுச்சான், பயிரை மேய்ஞ்சிச்சான். ஓகேங்களா? ஸோ பயிரை மேயும் போதே அது பசுன்னு தெரியும். இருந்தாலும் அது வந்து புலியோட தோலை போட்டுட்டு அப்படியே கம்பீரமாக அது காமிக்கும் போது காமிக்குது பார்த்தீங்களா? அதை எது கூட கம்பேர் பண்ணியிருப்பாங்கன்னா, மனதை அடக்கும் வல்லமை இல்லாதவர்கள் கூட கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மனசே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆனால் நான் தவம் இருக்க போகிறேன்னு போனால் அது எப்படியோ அப்படின்ற மாதிரி கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இல்லை எனக்கு இதெல்லாம் தெரியல, ஆனால் ஈஸியாக நான் கண்டுபிடிக்கணும்னு நினச்சா தற்றுன்னு வந்துச்சு அப்படின்னாலே ஆன்சர் என்ன, ஓமை அணி தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, வல்லுருவம் பிரித்து எழுதுக. வல்லுருவம் அப்படின்றத பிரித்து எழுதுக அப்படின்றதுக்கு இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் வன்மை கூட்டல் உருவம். ஸோ மொத்தம் வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம், மொத்தம் 25 கேள்விகள் பார்த்துருக்கோம். இந்த தேர்வு எழுதின அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 25 மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, உங்களோட நேம் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you. Thank you.